ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம கருப்பு மூக்கல்லையெல்லாம் விடவே கூடாதுங்க. அதனால் அவங்கள இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணி இன்றைக்கி நம்ம ஒரு பிளாக் சென்னா பொட்டேட்டோ கிரேவி தான் செய்ய போகிறோம். இது பூரிக்கு அவ்வளோ ஆப்டாக இருக்கும். கருப்பு மூக்கல்லையும் டபுள் பீன்ஸையும் நான் முன்னாலே ஊற வச்சுட்டேன். டபுள் பீன்ஸ் கிட்னிக்கு ரொம்ப நல்லது. நம்ம சாப்பிட்லாம், யூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போ இந்த டிஷ்ஷு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சமாக வேர்க்கடலை, கொஞ்சம் கிராம்பு, கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சம் ஒரு ரெண்டு பல்லு தேங்காய். இவங்களோட சேர்த்து கொஞ்சமாக கொத்தமல்லி வச்சுக்கோங்க. இவங்க எல்லாரையும் ஒன்றா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. தண்ணியை விட்டு நல்லா கொத்தமல்லி அதோட ஃப்ளேவர்லாம் இதில் அப்படியே சூப்பராக ஆப்டாக செட் ஆகி வரும் பாருங்கள். இப்போ இவங்களை நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நம்ம டிஷ் செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு குக்கரை எடுத்துப்போம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டாலே போதும். இப்போ அதில் சீரகத்தை தாளி போடுங்க. தாளி போட்டுட்டு ரெண்டு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சு அவங்கள நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா வதக்கி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதங்குங்க. அப்போது சட்டுன்னு வதங்காமல் கொஞ்சம் வெங்காயம் நல்லா டைம் எடுத்து வதங்கும். வெங்காயம் வதங்கின பிறகு தக்காளி பழத்தை போட்டு அவங்களையும் ஒரு வதக்கு வதக்குன்னு வதக்கி விடுறோங்க. கூட காரத்துக்காக நம்ம ரெண்டு பச்சை மிளகாயை போட போகிறோம். எண்ணி ரெண்டு போட்டுக்கோங்க, உடச்சி போட்டுக்கோங்க. தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, கொஞ்சமாக கரம் மசாலாவை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் பாருங்கள், கருப்பு மூக்கல்லையும் டபுள் பீன்ஸையும் அவங்களையும் போட்டு இவங்களோடையே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தாங்க பொட்டேட்டோவே வருவார். ரெண்டு பொட்டேட்டோ எடுத்துக்கோங்க. அவங்கள நல்லா தோல் சீவி வச்சிடுங்க. அவங்களையும் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அவங்களையும் நம்ம போட்டு வதக்கிறோம். கூடவே சேர்த்து அரைச்ச விழுதையும் போட்டு நல்லா வதக்க போகிறோங்க. இந்த அரைச்ச விழுது பொட்டேட்டோ முன்னாடியும் போடலாம், பின்னாடியும் போடலாம், எப்படி வேணாலும் போடலாம். ஆனால் பொட்டேட்டோவை தோலை எடுத்துடுங்க. தோலை எடுத்துட்டு இவங்களோட சேர்த்து நல்லா வேக விடுங்க. சின்ன சின்னதாக பொடியாக எவ்வளோக்கு எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவு பொடியாக நறுக்கி இவங்களில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போது நம்ம தேவைக்கு ஏற்ப உப்பு போட போகிறோம். உப்பு நமக்கு எவ்வளோ நமக்கு டிஷ்ஷு வேணுமோ அந்த டிஷ்ஷுக்கு மிக்சி ஜாரில் அலம்பி விட்ட தண்ணியே போதும். அதை நம்ம மிக்சி ஜாரில் வேஸ்ட் பண்ணாமல் அந்த இடத்துல தண்ணி ஊற்றி அவங்கள இதோட சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம உப்பும் போட்டாச்சு. டிஷ்ஷு நமக்கு ஓரளவு முக்கால் பதம் ரெடி ஆயாச்சு. குக்கரை மூடுறோம், விசிலை போடுறோம். ரெண்டு விசில் விடுங்க. தே தேவைன்னா நாலு விசில் கூட விடுங்க. எல்லாம் குழஞ்சி ஸ்மாஷ் ஆகிடும். இப்போது நல்லா சூப்பரான பிளாக் சென்னா பொட்டேட்டோ கிரேவி நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு ரெண்டு விசில் விட்டுருந்தீங்கன்னா நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுடுங்க. நாலு விசில் விட்டுருந்தீங்கன்னா அதுவே ஸ்மாஷ் ஆகிடும். அதனால் நல்லா வ ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்டு கொத்தமல்லியை போட்டுட்டு சுட சுட பூரியை பொரித்து இந்த டிஷ்ஷையும் நீங்கள் கொடுத்து பாருங்கள். எப்படி சாப்பிட்றாங்க குழந்தைங்கன்றதை பாருங்கள். Thank you. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.